வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா திடீர்னு சரிஞ்சிருக்கு. வெள்ளியோட விலையோட சேர்த்து எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் சரிய வாய்ப்புகள் என்னென்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 164 ரூபாய் 90 பைசாவும், 8 கிராம் 1321 ரூபாய் 21 20 பைசாவும், 10 கிராம் 1649 காணப்படல. ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற அதே வேளை அடுத்து 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 11,945ஆம், சவரன் விலை 95,560 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை 10 கிராம் 1,19,450 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு 4 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுறவில்லை. அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,949ஆகும், சவரன் 87,592ஆகும், 10 கிராம் 1,09,490 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 2500, சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 2500லேருந்து 2800 வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை இங்கே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.